அக்டோபர் 5 இன்று மகான் வள்ளல் பெருமான் உலகிற்கு வரவுற்ற நாள். இந்த நன்னாளை முன்னிட்டு திருவடிஞானம் சன்மார்க்க சங்கத்தின் மூலியமாக சிறப்பான முறையில் அன்னதானம் செய்து காளான் பிரியாணி செய்து இன்றைய நோயாளிகளுக்கும் பாதசாரிகளுக்கும் வழங்கப்பட்டது. உண்டியலில் செலுத்துவதை விட ஏழையின் உண்டியில் செலுத்து, அதுவே இறைவனுக்கு நீ செய்யும் அற்புத செயல். அன்பும் கருணையும் இருந்தாலே போதும், அதுவே இறைவனை அடையும் வழி. தயவும் கருணையும் இருந்தாலே போதுமானது என்று சொல்லி அதற்கேற்றாற் போல வாழ்ந்தும் காட்டியவர் மகான் வள்ளல் பெருமான். அந்த தயவும் கருணையுமே ஆயுதமாக வைத்து பெருவாழ்வு நிலை என்று சொல்லப்படக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடைந்தும் காட்டியவர் மகான் வள்ளல் பெருமான். அதே அன்பும் தயவும் கொண்டு இன்றைய அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அந்த வள்ளலாரின் வழியில் வாழ்ந்தும் காட்டுவோம், பெருவாழ்வு நிலையை அடைவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.